நீங்கள் இந்த பஞ்சகாவியால் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா தயாரித்து நீங்கள் மண்ணுக்கு கொடுக்கும் பொழுது அந்த மண்ணில் இருக்க செடி கொடிகளும் நல்லா வளருங்க. தென்னையாகட்டும் நல்லா காப்பு கொடுக்குங்க. மண் வளம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நல்லா பாதுகாப்பாக இருக்குங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, விவசாயங்கிறது நம்ம ஜென்ரேஷனோட முடிய போகிறது ஒரு விஷயம் கிடையாதுங்க. இன்னும் பல தர தலைமுறைகளை வந்து பார்த்திங்கன்னா அது வாழ வைக்கக்கூடியது. ஸோ நம்ம தலைமுறையை மட்டும் அனுபவிச்சுட்டு போகலான்னு யாரும் முடிஞ்ச அளவுக்கு செயற்கை உரத்தை உபயோகப்படுத்துறத நிறுத்திட்டு அதுக்கு பதிலாக இயற்கை உரத்தை, பஞ்சகாவியா போன்ற இயற்கை உரத்தை பயன்படுத்தி மண் வளத்தை பேணி காக்கணுங்க. மண் வளத்தை பேணி காக்கிறங்கிறது எதுக்காக சொல்கிறேன்னா, இது வந்து நம்ம தலைமுறையினோட முடியிற விஷயம் இல்லைங்க. அடுத்த தலைமுறையினரையும் வாழ வைக்கக்கூடியது இந்த மண்ணு தானேங்க. ஸோ இந்த மண்ணுங்கிறது மிக பொக்கிஷமான ஒரு விஷயங்க. இதை நாம் நம்மளை என்ன, ஏன்னா எல்லா உரக்கடையிலையும் போய் வாங்கி பாருங்கள், அந்த பேக்கெட் கீழே என்னதுக்கு பாய்சன் பாய்சன் தான் எழுதியிருக்குங்க. ஏன்னா ஒரு விஷத்தை தெரிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுக்குள்ளே விதைக்கிறோங்க. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சு யாராச்சும் ஒரு நம்மளுக்கு ரிலேட்டிவான குழந்தைகளுக்கு இல்லை நம்ம குழந்தைகளுக்கு விஷத்தை ஊட்டுவோமா? ஊட்டும் போது நாம் என்ன திங்க் பண்ணுவோம்? ஒரு உயிரை கொல்றோன்னு தெரியுங்க. அதே தானுங்க மண்ணில் இருக்க உயிருங்க. இந்த மண்புழுவும் அது ஒரு உயிரினம் தானுங்க. மண்புழு மட்டும் இல்லை, சில சில நுண்ணுயிரிகள் வந்து பார்த்திங்கன்னா நாம் விதைக்கிற அந்த உரத்தினால கெமிக்கல்ஸ்னால அப்படியே கண்ணு முன்னாடி மாண்டு போகுதுங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணு முன்னாடி நாமளே செய்யக்கூடிய ஒரு துயரமான செயலுங்க. ஸோ ஒரு விவசாயங்கிறத ஒரு உயிரை காக்கிறதுக்காக தான் அந்த தொழில் செய்யணும், வந்து அழிக்கிறதுக்காக அந்த தொழில் செய்யக்கூடாதுங்க. யாரோ க சொல்லிட்டு போன அந்த தவறான விஷயத்த, அதை உரத்தை யூஸ் பண்ணால் மகசூல் நிறையா இருக்கும், மகசூல் இருக்கும். பட் அதை சாப்பிட்ற நம்ம ஆரோக்கியமாக இருப்போமா? கேள்விக்குறிதானுங்க. ஸோ நாம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு விவசாயம் பண்ண வர்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இயற்கை உரத்தை பயன்படுத்துங்க, மண் வளத்தை பேணி காக்கலாங்க. நன்றி, வணக்கம்ங்க.